ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உலர் திராட்சையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். படுக்க போகிறதுக்கு முன்னாடி இதை மட்டும் இயற்கையான முறையில் நீங்கள் சாப்பிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு எந்த நோயுமே வராமல் பாதுகாத்து கொள்ளுங்க. உங்கள் உடம்பை எப்போதுமே வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த உலர் திராட்சையை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. உலர் திராட்சை அப்படிங்கிறது எல்லாருக்குமே பிடிச்ச ஒன்று. இது எதுக்கெல்லாம் பயன்படுத்தும் அப்படின்னா பாயாசம், கேசரி, பொங்கல் அந்த மாதிரி வந்து உணவுகளில் நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் வந்து உலர் திராட்சைங்க. இந்த உலர் திராட்சையிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. கருப்பு உலர் திராட்சை, கோல்டன் கலரில் உலர் திராட்சை இருக்குது. ஆனால் கருப்பு உலர் திராட்சையில் தான் பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. உலர் திராட்சையில் உள்ள நன்மைகள் என்ன அப்படின்னா இதில் எந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னா 100 கிராம் உலர் திராட்சையில் எனர்ஜி, புரோட்டீன், கார்போஹைட்ரேட், கால்சியம், இரும்புச்சத்து, sodium, potassium, zinc, magnesium, manganese இந்த மாதிரி நிறைய மினரல்ஸ் இருக்குங்க. அது போக இதில் பார்த்தீங்கன்னா மல்டி விட்டமின்ஸ் வந்து நிறையவே இருக்குதுங்க. விட்டமின் பி, அப்புறம் வந்து விட்டமின் B2, vitamin B6 இந்த மாதிரி வந்து அதோடு சேர்த்து விட்டமின் இ, விட்டமின் கே இந்த மாதிரி வந்து ஊட்டச்சத்துக்களும் நிறையவே வந்து இந்த கருப்பு உலர் திராட்சையில் இருக்குதுங்க. டெய்லியும் வந்து 8லேருந்து ஒரு 10 உலர் திராட்சை சாப்பிட்டாலே போதும். அதை எப்படி எடுத்துக்கிடணும் அப்படின்னா நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி 8 இல்லைன்னா 10 உலர் திராட்சையை ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து ஊற வச்சிருங்க. மறுநாள் காலையில் நல்லா புசு புசுன்னு நல்லா ஊறி போயிருக்கும். அந்த தண்ணியோடு சேர்த்து இந்த உலர் திராட்சையும் சாப்பிடணுங்க. இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடும்போது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு எந்த நோயுமே வந்து வரவிடாதுங்க. அப்படி எந்தெந்த நோய்களை குணமாக்கும் அப்படின்னா முதல்ல பார்த்தீங்கன்னா பலருக்கும் வரக்கூடிய பிரச்சனை அனுமியா, அதாவது ரத்த சோகைன்னு சொல்லக்கூடிய அனுமியாங்க. இது நம்ம உடம்புல ஓடுற ரத்த சிவப்பணுக்கள் மற்றும் ரத்த வெள்ளையணுக்கள் குறைபாட்டை வந்து தடுக்கக்கூடியது இந்த உலர் திராட்சை. இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புல வந்து ரத்தம் குறையவே குறையாதுங்க. நல்லா ரத்தம் ஊறுறதுக்கு இந்த உலர் திராட்சை சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. உடம்புல வந்து ரத்தம் குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உடல் சோர்வு, உடல் வலி, உடல் பலகீனம்னு நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சிரும். ரத்த சோகை உள்ளவங்க டெய்லி வந்து உலர் திராட்சை சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கு தேவையான ரத்தம் உற்பத்தி ஆகும். அதனால் ரத்த சோகை எப்பவுமே வராதுங்க. குறிப்பாக இந்த பிரச்சனை கர்ப்பிணி பெண்களுக்கு நிறைய வரும். கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கொழுப்பு சத்து அப்படிங்கிறதே கிடையவே கிடையாது. அதனால் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களும் வந்து டெய்லியும் ஊற வச்ச உலர் திராட்சை சாப்பிடுங்க. உங்கள் உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைச்சி வந்து வெளியேற்றிடும். கொழுப்பு இல்லாத இந்த உலர் திராட்சையை உடல் எடையை அதிகரிக்கவும் பயன்படுத்தலாங்க. உடல் எடையை அதிகரிக்கிறதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா ஒரு டம்ளர் பாலில் 10 உலர் திராட்சை போட்டு வேக வச்சு காலையிலையும் நைட்லேயும் சாப்பிட்டு வரும்போது உடல் எடை வந்து அதிகரிக்கும். சிறுநீர் பாதையில் உள்ள தொற்றுக்கள் சரியாகும். டெய்லியும் வந்து ஊற வச்ச உலர் திராட்சையை வந்து நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். சிறுநீர் பாதை வந்து நல்லா செயல்பட ஆரம்பிக்கும். அந்த தொற்றுகள் கிருமிகள்லாம் அழித்து சிறுநீர் போகிறப்ப ரொம்பவே எரிச்சலாக இருக்கும் இல்லையா, அந்த கடுப்பு அந்த பிரச்சனைகள்லாம் குணமாக்குறதுக்கு நீங்கள் அந்த உலர் திராட்சையை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லதுங்க.
இந்த உலர் திராட்சையில் பார்த்தீங்க அப்படின்னா கால்சியம் சத்து வந்து அதிகமாக இருக்குது. கால்சியம் சத்து உடல் வளர்ச்சிக்கு மிகவும் இன்றியமையாதது. குறிப்பாக குழந்தைகளோட எலும்புகளுடைய வளர்ச்சிக்கும் பற்களுடைய அந்த வலுவிற்கும் வந்து ரொம்பவே அவசியமானது கால்சியம் சத்து. கால்சியம் சத்து இல்லை அப்படின்னா எலும்புகளும் மூட்டுகளும் தேய்மானம் அடைய ஆரம்பிச்சிடும். அதனால் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கைகால் மூட்டு வலிகள் வந்து வந்துடும். இதெல்லாம் வராமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த உலர் திராட்சையில் இருக்குதுங்க. உலர் திராட்சை பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் சூட்டை வந்து குறைக்கக்கூடியது. உடல் சூடு யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்குதோ அவங்க 20லேருந்து 25 உலர் திராட்சையை தண்ணியில் முதல் நாள் நைட்டே ஊற வச்சிடணும். பின்ன காலையில் 1 லிட்டர் தண்ணியில் போட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு நாள் முழுவதும் அந்த 1 லிட்டர் தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிடணுங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப உடல் சூடு வந்து உங்களுக்கு குறைஞ்சிரும். மலச்சிக்கலுக்கு உடனடி நிவாரணம் தரக்கூடியது இந்த உலர் திராட்சையை. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே வந்து மலச்சிக்கல் பிரச்சனையை போக்க அந்த உலர் திராட்சையை வந்து தாராளமாக எடுத்துக்கிடலாம். ஊற வச்ச உலர் திராட்சை சாப்பிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ நாள்பட்ட மலச்சிக்கலாக இருந்தாலும் அதுக்கு வந்து நல்ல தீர்வு வந்து கிடைக்கக்கூடியது இந்த உலர் திராட்சை மூலம். நாள்பட்ட மலச்சிக்கலாக நிறைய நோய்கள் வந்து வந்துடும். அதனால் ஒன்று தான், அதில் ஒன்று அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கேன்சருங்க. பெருங்குடல் புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த உலர் திராட்சையில் வந்து இருக்குதுங்க. அதனால் பெருங்குடல் புற்றுநோய் வராமல் இருக்கிறதுக்கு இந்த உலர் திராட்சையை டெய்லியும் வந்து ஊற வச்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. அடுத்து ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து உடனே நிவாரணம் தரக்கூடியது தான் இந்த உலர் திராட்சை. பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான வயிற்று வலி, தசை வலி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் உலர் திராட்சையை பயன்படுத்தலாம், ரொம்பவே நல்லதுங்க. மாதவிடாய் இருக்கிற அந்த 3 நாளைக்கு இந்த உலர் திராட்சையை ஊற வச்சு சாப்பிட்டாங்க அப்படின்னா தசை வலி, உடல் வலி, அடி வயிற்று வலி எல்லாமே வந்து சரியாயிரும். குறிப்பாக அதிக அளவு இரத்தப்போக்கு வந்து கட்டுப்படுங்க. ஒழுங்கற்ற மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தரக்கூடியது இந்த உலர் திராட்சை. சிலருக்கு அடிக்கடி அதிக உடல் வலி, கைகள் குடைச்சல், உடல் பலகீனம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இந்த உலர் திராட்சையில் இயற்கையாகவே வந்து எனர்ஜியும் சர்க்கரை சத்தும் இருக்குது. எப்பெல்லாம் உடல் சோர்வாக இருக்கோ அப்போ நீங்கள் உலர் திராட்சையை வந்து எடுத்து ஊற வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா அப்படியே கூட சாப்பிட்லாம். ஊற வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சுறுசுறுப்பாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த உலர் திராட்சையில் நிறைய உடலுக்கு தேவையான ஆரோக்கியமான நன்மைகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.